நிறைவாக நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற ஜெயந்தா அவர்கள் ஏற்புரை வழங்க இருக்கிறார்கள். தாமிரபரணியை தாய்ப்பாலாய் குடித்தவர், தாய்ப்பாலாய் குடித்ததையெல்லாம் கவிதையாக வடித்தவர், தங்கத்தின் விலை போல புகழில் உயர்ந்து கொண்டே போகிறவர், தங்கம் என்றாலும் பாமர மக்களின் கை இருப்பவர் திரு ஜெயந்தா அவர்கள் இப்பொழுது ஏற்புரை வழங்க வருகிறார்கள்.
தலைவர் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன். நேரமாகிவிட்டது எனக்கு தெரியும். கனவு தொழிற்சாலையிலிருந்து கவிஞர்கள் வந்தாலும் நம்முடைய கவனமெல்லாம் இப்பொழுது உணவு தொழிற்சாலையில் இருக்கிறது. அதனால் 5 நிமிடத்தில் முடித்து விடுகிறேன். கலைமாமணி விருது எனக்கு கிடைக்கப்பெற்றதுமே இங்கே இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டார்கள், பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று. ஆனால் நான் தப்பித்து விட்டேன். மறுபடியும் பாரதி விருது அறிவிக்கப்பட்டவுடன் சகோதரர் செல்வமணி அவர்களும் ஹரிகரன் அவர்களும் புன்னை செல்வியன் அவர்களும் என்னுடைய இல்லத்திற்கு வந்து கண்டிப்பாக பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்றார். அவர்களையும் விட இன்னும் அழுத்தமாக மாவட்ட பதிவாளராக இருக்கக்கூடிய சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்கள் தொடர்ந்து தொலைபேசியில் பேசுகின்ற பொழுதெல்லாம் அதை சொல்லிக்கொண்டே இருந்தார். அதனால் அப்பொழுது சொன்னேன், இதை காரணமாக வைத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் அமைப்புகளையெல்லாம் நான் சந்திக்க வேண்டும், அதற்கு ஒரு வாய்ப்பாக இது இருக்கட்டும் என்று சொல்லி, ஆக இது ஒரு பாராட்டு விழாவாக இல்லாமல் அனைவரும் சந்திப்பதற்கான ஒரு விழாவாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். உண்மையிலேயே மிகுந்த நெகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் என்ன பேசுவது என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே இந்த அளவிற்கு ஓரளவு நான் உயரத்திற்கு வந்திருக்கிறேன் என்றால் அதில் நான் கொஞ்சம் பட்டியலிட்டு பார்க்கிறேன். முதலில் என் எதிரிலே அமர்ந்திருக்கிற என்னுடைய அம்மா, சின்ன வயதிலிருந்தே என்னை பள்ளி விடுமுறைகளில் புதுமை பித்தனையும் பொன்னியின் செல்வனையும் என்னை படிக்க வைத்து அழகு பார்த்த என்னுடைய தாய், அதான் எனக்கு ஆரம்பம். அதன் பிறகு நான் என்னுடைய கிராமத்திலே படித்து கொண்டிருந்த பொழுது என்னுடைய 6வது வகுப்பு தமிழ் பேராசிரியராக எனக்கு கிடைத்த பேராசிரியர் நம்பி, அவர்தான் என்னை தமிழின் மீது மிகப்பெரிய தாகத்தை உண்டு பண்ணியவர். அதற்கு பிறகு தொடர்ந்து எனக்கு கிடைத்த தமிழாசிரியர்கள் மேல்நிலைப் பள்ளியில் நம்முடைய சிவசங்கரன் அவருடைய தந்தையார் ஐயா வைத்தியலிங்கம், அவர் எனக்கு கிடைத்த தமிழ் வழியாக என்னை ஆற்றுப்படுத்தினார். அங்கிருந்த தமிழ் பேராசிரியர் செல்வ கணபதி. ஆக இவர்களால் எனக்குள் தமிழ் ஊற்றெடுத்தது என்றால் நான் அந்த குறும்படத்தில் சொன்னதைப் போல கவிவேந்தர் மேத்தா அவர்கள், கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், இவர்களுடைய கவிதைகளின்பால் எனக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. இதுவரை நான் எழுதிய கவிதைகள் எல்லாமே வைரமுத்துவின் இதுவரையில் நான் என்பதை படித்துவிட்டுத்தான் என்று கூட நான் பதிவு செய்திருக்கிறேன். புதுக்கவிதை எழுதும் உத்தியை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் அவர்.
நான் திரும்ப திரும்ப ஒரு கவிதை எழுதுகின்ற பொழுதெல்லாம் என் நினைவிற்கு வருகிற வைரமுத்துவின் கவிதை, இந்த மனிதாத்மாக்களை பார் மகாத்மா, உன்னையே உருக்கி நீ ஒரு சுதந்திர மோதிரம் செய்து கொடுத்தாய், அறியும் போதுதான் அறிந்து கொண்டார்கள் இவர்கள் விரல்களே இல்லாத தொழுநோயாளர்கள் என்கிற அந்த கவிதையை திரும்ப திரும்ப எனக்கு நினைவிற்கு வரும். அந்த கவிதையை தான் நான் மாதிரியாக வைத்துக் கொள்வேன். அண்ணன் பழனி பாரதி சொன்னார் அல்லவா, அதுதான் அந்த உத்தி. வாசகர்களை தன் பின்னே வரவழைத்து திடீரென்று அவர்களை ஒரு தாக்குவது, அதுதான் அந்த கவிதையினுடைய உத்தி. எதற்கு என்று அப்பொழுதுதான் ஒரு திகைப்பு வரும். கவியரங்க கவிதை என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் புத்தகத்தின் வழியாக கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், கவிவேந்தர் மேத்தா அவர்கள். சிறைச்சாலை படத்தினுடைய பாடலை என்று நான் கேட்டேனோ, மன்னவன் விரல்கள் பல்லவன் உளியோ என்கிற வரி என்னை செதுக்க ஆரம்பித்தது. அண்ணன் அறிவுமதியை நான் சென்னைக்கு சென்று முதன் முதலாக பார்த்தேன். அதாவது சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், மழைத்துளி இருக்கிறதல்லவா, அந்த மழைத்துளி அது விழுகிற இடத்தை பொறுத்து மாறிவிடுகிறது. அந்த மழைத்துளி ஒரு சூடான பாறையிலே விழுந்தால் காணாமல் போய்விடுகிறது. ஒரு நதியில் விழுந்தால் அது குடிநீராக மாறுகிறது. ஒரு கழிவு நீரில் விழுந்தால், ஒரு சாக்கடையில் விழுந்தால் அது கழிவு நீராக மாறுகிறது. ஆனால் அதே மழைத்துளி ஒரு சிப்பியில் விழுந்தால் அது முத்தாக மாறுகிறது. ஆக சேருகிற இடத்தை பொறுத்துத்தான் உன்னுடைய வெற்றி இருக்கிறது என்று சொல்வார்களே, அப்படி சென்னைக்கு எனக்கு மாறுதல் கிடைத்ததும் நான் சேர்ந்த இடம் அண்ணன் அறிவுமதியின் அந்த அபிபுல்லா சாலை இல்லம். அதுதான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கியது என்பதில் இரண்டாவது கருத்தே இருக்க முடியாது. அண்ணன் பழனி பாரதி உண்மையிலேயே ஒரு திரைப்பட பாடலை எப்படி எழுத வேண்டும் என்று தமிழகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய உதாரணம் அண்ணன் பழனி பாரதி. அதை அடிக்கடி அண்ணன் அறிவுமதி சொல்வார், ஒரு பாடலை எப்படி எழுதுங்கிறத பழனி பாரதிட்ட படிடாம்பார். எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்க வேண்டும் என்பதை அவரிடம்தான் படிக்கும், ஒரு தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆக இவர்களுடைய நட்பு தான், அதுதான் என்னை வளர்த்தது. 2003 நன்றாக நினைவிருக்கிறது. நான் சென்னையில் இருக்கிறேன். அண்ணன் அறிவுமதிக்கு தொலைபேசி வருகிறது அப்துல் காதரிடமிருந்து. திருப்பத்தூரில் காமராஜர் நூற்றாண்டு விழா கவியரங்கம். அண்ணனை அழைக்கிறார். அண்ணன் சொல்கிறார், என்னால் வர முடியவில்லை, முடியாது, இயலவில்லை. என் தம்பி நெல்லை ஜெயந்தா, நெல்லை ஜெயந்தா என்று ஒரு தம்பி வந்திருக்கிறான், அவனை அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி முதன் முதலாக அப்துல் காதர் சபைக்கு என்னை அனுப்பி வைத்தவர் அண்ணன் அறிவுமதி. அது திருப்பத்தூரில் நடந்ததாலோ என்னவோ அந்த கவியரங்கவின் வாழ்க்கைக்கே ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அன்று அந்த கவியரங்கத்தில் நான் படித்த வரிகள்தான் அன்று நஞ்சு எனக்கு தரப்பட்டிருந்த தலைப்பு, பொது தலைப்பு பாரதி வரிகளில் பாரத பெருந்தலைவர். அதில் எனக்கு தரப்பட்டிருந்த தலைப்பு வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் என்கிற தலைப்பு. அந்த கவிதை தலைப்பில் நான் படித்த கவிதை தான் அன்று நஞ்சை உண்டு சாகுபடியானது, இன்று நஞ்சை உண்டு சாகும்படியானது என்கிற கவிதை. அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞரிடம் சென்று சேர்த்து என்னை அவரோடு இணைத்தது. அது மட்டுமல்ல, திரைப்பட பாடல் எழுத வேண்டும் என்று எனக்கு ஆவல். ஒரு பக்கம் அலுவலகம், ஒரு பக்கம் இலக்கிய கூட்டம். ஒரு நாள் அண்ணன் என்னை வித்யாசாகரிடம் அழைத்து செல்கிறார்.
வித்யாசாகரிடம் அழைத்து சென்று என் தம்பி ஜெயந்தா அற்புதமாக கவிதை எழுதுவான் என்று அறிமுகப்படுத்துகிறார். வித்யாசாகர் கேட்கிறார், அப்படியா, ஏதாவது ஒரு கவிதை சொல்லுங்கள் என்கிறார். நான் அமைதியாக இருக்கிறேன். அண்ணன் சொல்கிறார், இப்போது ஏதாவது கவியரங்கம் போயிட்டு வந்திருப்பேன்ல, அதிலிருந்து ஒரு கவிதையை சொல்லு என்று சொல்கிறார். சில நாட்களுக்கு முன்பு ஈரோட்டிலே நடந்த கவியரங்கம், அரிய ஆயுதங்கள் என்கிற தலைப்பு, அதிலே எனக்கு தரப்பட்டிருந்த தலைப்பு கண்ணீர். கவிஞர் இளந்தேவன் தலைமையிலே நடந்த கவியரங்கம். நான் அதிலிருந்து சில வரிகளை சொல்கிறேன் என்று வித்யாசாகரிடம் இந்த வரிகளை சொல்கிறேன். கலப்படமுள்ள கண்ணீர் எங்கிருக்கிறது தெரியுமா? கோடம்பாக்கத்தில் தான் அது கொட்டி கிடக்கிறது. அங்கே கீழே சிந்தி கிடக்கும் கண்ணீரிலெல்லாம் கிளிசரின் கலந்திருக்கும். என்ன செய்வது, அங்கே தானாய் அழுவதெல்லாம் தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் என்று நான் சொன்ன கவிதையை அப்படி ரசித்தார் வித்யாசாகர். வித்யாசாகரிடமே இப்படி முதல் கவிதையே இப்படியா என்று அந்த நேரத்திலே அங்கே ஒரு கிண்டல் எழுந்தது. ஆக என்னுடைய கவியரங்க மேடைகள் எல்லோராலும் பாராட்டப்படுகிற கவிஞனாக இருந்தாலும் எனக்கு முதன் முதலாக என்னை அனுப்பி வைத்தது அண்ணன் அறிவுமதி. அது திரைப்படமாக இருக்கட்டும், அண்ணன் அறிவுமதி. ஆக அண்ணன் அறிவுமதியின் பார்வையில் பட்டதால் தான் இன்று நான் உங்கள் முன்தியில் நின்று கொண்டிருக்கிறேன். அதில் அண்ணன் இருப்பதால் மட்டும் நான் இதை சொல்லவில்லை, என்னுடைய எந்த பேட்டியிலும் சொல்லுவேன், அதுதான் உண்மை. என்றால் எப்பொழுதும் நிஜங்களை சொல்வதில் நமக்கு தயக்கமே இருக்கக்கூடாது என்று எண்ணுகிறவன் நான். ஆக அண்ணன் பழனி பாரதியினுடைய நட்பு, எப்படி கவிதைகளை செதுக்க வேண்டும் என்று அவர்கள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், அண்ணன் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆக இப்படி பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவர்கள் இருவரும் இந்த மேடையிலே இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அதிலும் நீங்கள் யாரை வேண்டுமானாலும், அதாவது எனக்கு தெரிந்து இந்திய பிரதமருக்கும் அண்ணன் பழனி பாரதிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், அவர் சுற்றி கொண்டே இருப்பார், இவர் வீட்டிலேயே இருப்பார். ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசம் அதான். கவிஞர் வாலி கூட, என் ஞான தந்தை, அவர் கூட சொல்லுவார் ஒரு நாள், அவர் ரொம்ப எப்போவுமே ரொம்ப கிண்டலாக பேசுவார், உங்களுக்கெல்லாம் தெரியும். பழனி பாரதி அண்ணன் எங்கேயுமே வெளியே கிளம்ப மாட்டார், மாடி வீடு மாடி. அப்போ வாலி அண்ணன் ஒரு நாள் ரொம்ப விளையாட்டாக சொன்னார், ஐயா நான்லாம் மடியை விட்டே இறங்க மாட்டேன், அவன் மாடியை விட்டே இறங்க மாட்டான் உங்களுக்கு. அவர் எப்பொழுதுமே பேசும்போது அப்படி காலியாக பேசுது. ஒரு நாள் நாங்கள் மூன்று பேரும் பேசி கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் சொல்கிறாரு வாலி என்ன சொன்னார், பாரதி அவர் தான் என் பச்சையில், நான் கெஸ்டட் ஆஃபீஸர், நான் வந்து engineer, assistant executive engineer, gazetted officer. அதை சொல்கிறாரு, ஐயோ பாரதி, நீயும் நானும் பச்சை பச்சையாக தான் எழுத முடியும், அவன் தான் என் பச்சையில் எழுத முடியும். கவிஞர் வாலியினுடைய வீட்டு வரவேற்பறை எனக்கும் அண்ணன் பழனி பாரதிக்கும் கிடைத்த வகுப்பறை. அதுதான் உண்மையிலே அப்படி, அதை பேட்டியிலே சொன்னதுதான், எப்பொழுதும் அப்படித்தான். அதிலும் யாரிடம் எதை பற்றி பேச வேண்டும் என்று தெளிவாக இருப்பார். ஆக அவருடைய பாடல்களை பார்க்கின்ற பொழுது வியந்து வியந்து பார்க்கிறோம்.
சந்தானகிருஷ்ணன் என்கிறவர் திரைப்பட அவருடைய களஞ்சியமாக தன்னை வைத்துக் கொண்டிருக்கிற திருநெல்வேலியில் இருப்பதார். ஒரு சினிமா பாடல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் வாலிதான் என்று சொல்வார். எப்படி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் அதை பற்றியே நீண்ட நேரம் பேசலாம், அது வேறு. ஆக இவர்கள் எல்லோரும் எனக்கு கிடைத்ததால் தான், அது சந்தேகமே இல்லை. என்னை இங்கிருந்து வளர்த்து தெற்கு பகுதியிலிருந்து நான் சென்றாலும் இவர்களுடைய நட்பும் இவருடைய அன்பும் தான் என்னை உருவாக்கி இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவன் கிடையாது, ஆனால் மறுபடி மறுபடி இந்த மண்ணில் இருக்கிற மக்களை நோக்கி சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பசுமை புரட்சி நடந்திருக்கிறது, வெண்மை புரட்சி நடந்திருக்கிறது, ஆனால் அறிவு புரட்சி ஒன்று நடந்து கொண்டிருப்பது இந்த ஆட்சியில் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் ஓய்வு ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஓய்வு பெற்றுவிட்டேன். முதல்வர் அவர்கள் அப்பொழுது தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசுவோடு ஒரு மாலை நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். கல்லூரி மாணவர்கள் இலக்கியத்தை விட்டு கொஞ்சம் விலகி சென்று கொண்டிருக்கிறார்களோ என்கிற கவிதை வருகிறது, நமக்கு வருகிறது என்று சொல்கிறார். அப்படியானால் அதற்கு ஏதாவது செய்யலாமே என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் பதவி ஓய்வு பெற்ற எனக்கு ஏதேனும் மீண்டும் அரசியல் பதவி கொடுக்க வேண்டும் என்று அண்ணன் வேலு அவர்களும் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் சொல்கிறார்கள், தமிழ் வளர்ச்சித்துறையில் கொடுக்க வேண்டும் என்று. உடனே இந்த செய்தி முதல்வரிடம் சொல்லப்படுகிறது. முதல்வர் அப்படியானால் நெல்லை ஜெயந்தா தலைமையில் ஏதேனும் ஒன்று ஆரம்பிங்கள் என்று தங்கம் தென்னரசு சொல்ல எனக்கு தொலைபேசி வருகிறது. நீங்கள் சொன்னீர்களே கல்லூரி மாணவர்களுக்கு ஏதாவது அமைப்பு செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்று சில செய்திகளை சொல்கிறேன். இதற்கு ஒரு பெயர் உடனே சொல்லுங்கள், நான் சட்டசபையிலே அறிவிக்க வேண்டும் என்று அமைச்சர் சொல்கிறார். 10 நிமிடத்தில் நான் கூப்பிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு இளையோர் இலக்கிய பயிற்சி பாசறை என்று ஒன்று ஆரம்பிக்கலாம். கல்லூரி மாணவர்களுக்கு தலைவர்களை பற்றி, அறிஞர்களை பற்றி, கவிதைகளை பற்றி, இலக்கியத்தை பற்றி நாம் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு கல்லூரி என்று தேர்ந்தெடுத்து 100 மாணவர்களை உட்கார வைத்து அந்த பயிற்சியை செய்யலாம் என்று சொன்னவுடன் உடனடியாக சட்டசபையிலே அடுத்த 10 நிமிடத்தில் மாண்புமிகு அன்று அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு, அதாவது தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டசபையிலேயே அறிவிக்கிறார். நான் நினைத்து பார்க்கிறேன், இது எங்களுக்கு தான் தெரியும். ஆக கல்லூரி மாணவர்கள் இலக்கியத்தை நோக்கி வர வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் நினைக்கிறார். நினைத்து பாருங்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு அறிவு புரட்சி உள்ளவர். அதனால் தான் இப்பொழுது என்னை விருதை கொடுத்தவுடன் நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், விருது என்பதில் பல விஷயங்கள் இருக்கின்றன. ஜெயந்தாவிற்குத்தான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர். பல பெயர்கள் அங்கள் பரிசீலிக்கப்பட்டாலும் ஏனென்றால் செய்து கொண்டிருக்கிற தமிழ் பணி. விருது கொடுக்கும் பொழுது கேட்டார், விருது கொடுக்கும்போது என்ன பணிகள் நல்லா போயிட்டு இருக்கா ஜெயந்தா என்றார். அவர் என் பேசுவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதற்கப்புறம் புகைப்படம் எடுக்கும்போது சொன்னேன், தலைவர் அவர்களே உங்களிடம் ஒரு கோரிக்கை என்று சொன்னேன். என்ன என்றார், கவிஞர் வாலி வாழ்ந்த தெருவிற்கு இன்னும் பெயர் வைக்கவில்லை, அவர் பெயரை வைக்க வேண்டும் என்று சொன்னேன். விரைவில் அந்த அறிவிப்பு வரும் என்று முதல்வர் சொல்லியிருக்கிறார். எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்படி கவிஞர்கள் மீது, தமிழ் இலக்கியத்தின் மீது ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இவையெல்லாம் சேர்ந்துதான், இந்த சூழல்தான் தமிழையும் எங்களை போன்ற கவிஞர்களையும் வளர்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி, ஆக மீண்டும் மீண்டும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த விருது கிடைக்க காரணமாக இருந்த என்னுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களுக்கும் சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி ஒரு பாராட்டு விழா எடுக்க வேண்டும் என்று தீர்மானித்த அன்பு நண்பர் செல்வமணி, நம்முடைய ஹரிகரன், புன்னைச்செழியன் மற்ற எல்லோரும் அனைவருக்கும் நன்றி சொல்லி, எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுக்கு கிடைத்திருக்க அண்ணன் பாலசுப்ரமணியம் பதிவாளர். அதாவது பத்திரம் எழுதுறவங்க சொத்தை பாதுகாப்புன்னு நினைப்பாங்க, ஆனால் தமிழை பாதுகாக்க வேண்டும் என்று இருக்கிறவர் பத்திரத்துறை. அதாவது அது சொல்லக்கூடாது, வருமான வரித்துறை இங்கே இல்லை, அதனால் சொல்லலாம். லட்சங்களை செலவு பண்ணுவார் சார். நான் சொல்வேன், இந்த பள்ளிக்கூட இந்த கல்லூரிக்கு போகிறேன், மாணவர்களுக்கு புத்தகம் வாங்க வேண்டும். அடுத்த நிமிடம் அங்கேருந்து ஒருத்தர் வருவார், அண்ணன் ஒரு அந்த அமௌண்ட்டை சொல்ல முடியாது, ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து உடனடியாக ஜெயந்தாட்டை கொண்டு கொடுங்க, புத்தகத்தை வாங்க சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மனிதரை நான் பார்த்ததே இல்லை, உண்மையிலே சொல்கிறேன். தமிழ்நாடு முழுக்க வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த இப்போ நம்ம சமீபத்தில் நம்ம கல்லூரியில் நடந்தது, இந்து கல்லூரியில் நடந்தது, உடனடியாக 100 மாணவர்களுக்கும் புத்தகங்கள், இலக்கிய புத்தகங்கள் வேண்டும் என்று நான் ஒரு தொலைபேசியில் சொன்னால் போதும், அடுத்த நிமிடம் வாங்கி கொடுத்து விடுவார். இப்படி தமிழுக்காகவே, அதனால தான் அவருக்கு சுப்பிரமணியன் முருகர் பேரை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தமிழுக்காகவே தன்னை தந்திருக்கிற ஒரு மனிதர் அவர்தான் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கார். அவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி, அதே மாதிரி தஞ்சை இனியன், அவர் உண்மையிலேயே அவர் நேரம் வேறு ஆகிவிட்டது, கிளம்பிட்டாரான்னு தெரியல ட்ரெயினுக்கு, அவருக்கு 3:15 ட்ரெயின். உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் தஞ்சை இனியனுடைய கவியரங்க கவிதை. எனக்கு மனசுக்குள்ளே எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருக்கும், நீயா நானா அப்படின்னு, அது வேறு. ஆனால் ஒரு அற்புதமான மனிதர், இன்று தமிழகத்தில் இருக்கிற எல்லோராலும் கொண்டாடப்படுகிறவர் தஞ்சை இனியன். அவர் இந்த விழாவிற்கு வந்தது. அதே மாதிரி சேலத்தில் இருந்த அன்பு பாலா, அவர் வந்து கவிதை வரி 2 வரி அவர்கிட்ட இருக்குது, GST வரைக்கும் அவர் தான் ஆஃபீஸர், கவிதை வரியும் அவர் தான். ஆக அப்படி ஒரு அற்புதமான மனிதர், அவர் அங்கிருந்து வருகை தந்திருக்கிறார். கும்பகோணத்திலிருந்து நான் எதிர்பார்க்கவில்லை நண்பர் வந்திருக்கிறார், கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கிறார். இப்படி பல இடத்திலிருந்தும், சேலத்திலிருந்து நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். திருச்சியிலிருந்து சிவநாதன் விடைபெற்று சென்று விட்டார். ஆக மீண்டும் மீண்டும் நான் எல்லோருக்கும் இது நன்றி சொல்கிற விழாவாக நான் எடுத்துக்கொள்கிறேன். யாருடைய பேரேனும் இதை விட ரொம்ப முக்கியமாக சொல்லணும் என்னுடைய மனைவிக்கு. ஏன்னா எங்கள் அம்மா ஆரம்பித்து வச்சாங்க, அது ஒரு பாட்டு தான். அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் நான் நிம்மதியாக உட்காந்து கவிதை எழுதுகிறேன். இன்றைக்கி சாயந்தரமும் கவிதை நிம்மதியாக எழுத போகிறேன்னு அதுக்கு காரணம் அவங்க தான். உண்மையிலேயே என்னுடைய 2 குழந்தைகளையும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். 2 குழந்தைகளையும் உருவாக்கி நல்ல நிலைக்கு முழுக்க முழுக்க நான் வீட்டை பற்றி கவலைப்படுறதே இல்லை, அதை பாட்டை பற்றி மட்டும்தான் நம்ம கவலை இல்லை. ஆக அவர்கள் அதற்கு முக்கிய என்னுடைய மனைவி எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆக அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் இந்த நேரத்தில் உங்கள் சார்பில், ஏன்னா அவங்க பிறந்தது மீனாட்சிபுரம் தான், அதனால் என்னுடைய மனைவிக்கு இதன் வழியாக உங்களின் வழியாக நன்றி சொல்லப்படுகிறேன். அதே மாதிரி இந்த பள்ளி இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னவுடன் உடனடியாக அரங்கத்தை, அது வஉசி அரங்கத்தை தருகிறோம். ஏன்னா பாரதி படித்த பள்ளி, ஐயா நாதன் அவர்கள், அவருடைய தந்தையார் எனக்கு ரொம்ப ரொம்ப பழக்கம். தளவாய் ஐயா அவர்கள் வந்து அம்மை என் மேல் அவ்வளவு அன்பு. அவர் உடனடியாக அவருக்கும் அந்த ஆட்சி மன்ற குழுவினருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலேயே உங்கள் அத்தனை பேருக்கும் யாருடைய பெயரையாவது நான் விட்டிருந்தால் நான் மீண்டும் மீண்டும் பார்க்கிறேன். யாரையாவது விட்டிருந்தால் நீங்கள் தயவுசெய்து தவறாக எடுத்துக்காதீங்க. நான் நேரம் வேறு ஆகிவிட்டது, 2:30 ஆகிவிட்டது. ஆக உங்கள் அத்தனை பேருக்கும் வருகை தந்து சிறப்பித்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி மீண்டும் அடுத்த விருது வாங்கிவிட்டு உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் முறையாக நன்றி சொல்வதற்காக நம்முடைய கலைஞர் தமிழ்ச் சங்கத்தினுடைய கவிஞர் மூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஒரு பாராட்டு விழா நெல்லை அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து நடத்திய மிக சிறப்பான ஒரு பாராட்டு விழா. ஒரு பாராட்டு விழாவில் நிறைவின் போது அரங்கம் நிறைந்திருந்தது அண்ணன் ஜெயந்தா அவருடைய பாராட்டு விழாவில் மட்டும்தான். ஏம்னா தொடங்கும் போது நிறைந்திருக்கும், முடியும் போது ஆள் இருக்காது. ஆனால் நிறைவு விழாவிலும் அமர இருக்கைகள் இல்லாமல் வெளியே இருக்கக்கூடிய அளவில் ஒரு மிகச்சிறந்த விழாவாக இந்த விழா இன்றைக்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞருடைய பார்வைப்பட்டால் வாழ்க்கை உயரும் என்பார்கள். அந்த பார்வை நெல்லை ஜெயந்தா மீது ஆரம்பத்தில் பட்டது. இன்றைக்கு அவரும் உயர்ந்து தமிழும் வளர்ந்திருக்கிறது, உயர்ந்திருக்கிறது. அந்த பாராட்டு விழாவில் தன்னையே அர்ப்பணித்து இங்கே இத்தனை மணி நேரம் இங்கே அமர்ந்திருந்து மிக சிறப்பான முறையில் சிறப்பு செய்து கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அனைத்து அமைப்புகளின் சார்பில் உங்கள் பாதம் தொட்டு நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.